இல்லடா ரிசல்ட் வந்திருக்கலாம் பாய் நீ எல்லாம் ஃபெயில் ஆ வாடா கூட்டு போய்ட்டான் கூட்டு போனதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் இயர் முடிஞ்சு ஃபெயில் என்ன அப்படியே உட்காந்துருக்க எல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் செகண்ட் செம் எழுதுறவங்க தேர்ட் செம் ஃபோர்த் செம் எல்லா செம்மும் இவர் வருவார் அந்த அட்டெம்ட் எழுதிட்டே இருப்பான் அப்புறம் பார்த்து தனியாக உட்கார வச்சு எக்ஸாம் எழுத வச்சுட்டே இருப்பாங்க அப்புறம் மூணு வருஷம் கழிச்சு யூனிவர்சிட்டியில் போய் செக் பண்ணிருக்காரு அப்போ தான் தெரியும் ஃபஸ்ட் செமஸ்டர்லேயே பாஸ் ஆயிருக்காப்புல இப்படி ஒருத்த வந்து பார்த்து இவன் என்ன பண்ணுறான் இவன் பஸ்ஸு டாப்பில் அப்படின்ற மாதிரி கிளாஸில் உட்கார்றான் பார்த்தா பக்கத்தில் ஒருத்த வந்து உட்காடுறாட்டி இவன் அங்க பார்த்தா அதே ஆள் தான் இவன் உட்காருறா ஏய் கீழே மச்சான் கீழே வந்து யாரோ போராட்டம் பண்றாங்க அப்படின்னா காலேஜில் என்ன போராட்டம் யாருன்னா ஏய் இவன் தான்டா சினிஷ் தான் போராட்டம் கீழே போய் பார்த்தா தனியா நின்றுட்டு இருக்கான் இறங்கி யாராவது ஒருத்த ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிச்சேன் நீங்களாம் வரணும் இல்லை எங்க வரணும் அதோட அக்ரிமெண்ட்டு சொன்னான் இந்த படத்துக்கு நேஷனல் ஆர்ட் வாங்கினா நான் தான் போய் வாங்குவேன்னு சொல்லி நான் அப்பயே போட்டுறேன் மச்சான் நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குன்னா எனக்கும் நானும் சொன்னேன் எனக்கும் ரொம்ப பெருமையா இருக்குடா இனியோட நீ எனக்கு ஃபோன் பண்ண மாட்டேன்னு தெரியும் இவன் காட்டில் கத்திட்டு வந்தேன் போய் எச்ஓடி ரொம்ப ரிசல்ட் பார்த்துட்டு வரோம் நாங்கள்லாம் பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அதுக்கே லேட்டாக வந்திருக்காரு நேரம் மேலே படிக்கட்டு ஏறி அதை பார்க்க போகிறதுக்குள்ளே அந்த பையன் என்ன பண்ணிட்டான் பார்த்துட்டு கீழே இறங்கி போகிறான் அவன் மேலே வரும்போது ஏய் எங்கடா போகிற மேலே அப்படின்னு சொல்லிட்டு இல்லை நான் ரிசல்ட் வந்துருக்கலாம் பாக்கே நீங்களாம் ஃபெயில்றா வாடான்னு கூட்டு போயிட்டான் கூட்டு போனதுக்கப்புறம் ஃபஸ்ட் இயர் முடிஞ்சு ஃபெயில் என்னன்னு அப்படியே எல்லாம் முடிஞ்சிச்சு அதுக்கப்புறம் செகண்ட் செம் எழுதுவன் தேர்ட் செம்மு ஃபோர்த் செம்மு எல்லா செம்மும் இவர் வருவார் அந்த அட்டம் எழுதிட்டே இருப்பான் அட்டம் எழுதான் ஆனால் இவன் ரோல் நம்பரே வராது கிளாஸில் பத்து தனியாக உட்கார வச்சு எக்ஸாம் எழுத வச்சுட்டே இருப்பாங்க அப்புறம் மூணு வருஷம் கழிச்சு யூனிவர்சிட்டில போய் செக் பண்ணியிருக்காரு அப்போ தான் தெரியும் ஃபஸ்ட் செமஸ்டர்லேயே பாஸ் பாஸ் ஆன எக்ஸாம் ஆறு வாட்டி எழுதின ஒரே ஆழி வந்தான் இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் உங்க ஃப்ரெண்டா இருக்கும்போது அவனை பத்தி நம்ம என்ன நினைப்போம் அப்படிதான் நானும் நினைச்சேன் அதனால என் மேல தப்பு இல்லை அவன் மேலதான் தப்பு பட் அதையும் தாண்டி இன்னைக்கு வந்து அஞ்சு படம் வச்சான் அஞ்சு படம் எடுத்துட்டா இப்போ அஞ்சா அஞ்சாவது படம் தான டைட்டில் சூப்பர் ஹீரோ வச்சிருக்கேன் அந்த படம் வந்து ரொம்ப நல்லா போகும் காலேஜில் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அவனை பார்க்கும்போது எப்படின்னா ரோடில் தான் பார்த்தேன் ஏன்னா நான் காலேஜ் போயிட்டு இருந்தேன் அப்போ இவன் வந்து பஸ்ஸு மேலே டாப்பு அதாவது என்ன காலேஜ் படிக்கும்போது எல்லாருமே அந்த பஸ்ஸு டாப்பில் வர்றதெல்லாம் ஒரு ஒரு கெத்தாக நினச்சி ஒன்று பண்ணுறதில் நம்மளால ஒருத்தன் ஆனால் அவனை பார்க்கும்போது தான் தெரியும் அது எவ்வளோ பயப்படுறான்னு இப்படி ஒருத்த வந்து பார்த்தேன் இவன் என்ன பண்றான் இவன் பஸ் டாப்ல அப்படின்ற மாதிரி யாரோ கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போன மாதிரியே இருக்கும் ஆனால் அது இவன் தான் பண்றான் அதுக்கப்புறம் சரி ஓகே இப்படி இருப்பாங்க போல காலேஜ்ல நினச்சி போய் கிளாஸ்ல உக்காடுறான் பார்த்தா பக்கத்தில் ஒருத்தன் வந்து உக்காறான்டி இவன் அங்கே பார்த்தா அதே ஆள் தான் இவன் உட்கார்றானா நீங்க தானே அது மேலே ஆமாம் எப்படி இருந்துச்சு நல்லா இருந்துச்சு ஸோ இருந்து ரொம்ப புரட்சித்தனமாக ஏதாவது யோசிச்சுட்டே இருப்பான் தனியா போய் ஒரு நாள் ஒரு பையன் வரான் ஏ கீழே மச்சான் கீழே வந்து யாரோ போராட்டம் பண்றாங்க அப்படின்னா காலேஜில் என்ன போராட்டம் யாருன்னா ஏய் இவன் சினிஷ் தான் போராட்டம் கீழே போய் பார்த்தா தனியாக நின்றுட்டு இருக்கான் தனியாக நின்றுட்டு எதுவோ மொத்தமாக மாற்ற சொல்கிறான் காலேஜ் டைமிங்கை மாற்ற சொல்கிறானா என்ன மாற்ற சொல்கிறான் யாருக்கு தெரியல என்னென்னமோ பேசுகிறா இருந்து பசங்க ஏய் சி வா மேலே எங்களை பார்த்து முறைக்கிறான் மேலே பார்த்து முறைச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே என்னென்னமோ கூப்பிட்றோம் அதுக்கப்புறம் மேலே வந்து திட்டுறான் ஏண்டா ஒருத்தர் இறங்கி யாராவது ஒருத்தர் ஆரம்பிக்கணும்னு ஆரம்பித்தேன் நீங்களாம் வரணும்ல எங்கே வரணும் இட்ரா வாடா உட்காரான்னு சொல்லி அப்போதுலேருந்து சொல்லிவிட்டு என்னென்னா நமக்கு என்ன ஒப்பீனியன்னா கன்ஃபார்மாக இது வந்து வேலைக்கு ஆகாது பெஞ்சை மாற்றிட்டேன் இதுக்கப்புறம் என் பக்கத்தில் உட்காரக்கூடாது சொல்லி அதுக்கப்புறம் நாங்கள்லாம் காலேஜ் இப்போ இதில் இன்னொரு எனக்கு பெரிய ரீசெண்ட் அதிர்ச்சி வந்து அந்த நேஷ்னல் அவார்டு வாங்கும்போது தான் அதாவது அதை அனௌன்ஸ் பண்ணும்போது பார்த்தேன் சினிஷ் சினிஷா சினிஷ் எத்தனை பேர் இருக்காங்க ஊரில் இவன் மட்டும் தான் நமக்கு அப்புறம் பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு சும்மாவே வந்து எப்படின்னா ரொம்ப ஒரு இதுவாக தான் பேசுவான் நீ பாடுறா நீ ஃபோன் பண்ணி எதாவது ரேண்டமாக திட்டுறது இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தான் அன்னைக்கு ஃபஸ்ட்டு அதை அனௌன்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு ஜன இதுக்கப்புறம் அப்புறம் காலம் ஃபுல்லாக இவன் எதை சொல்லுவான் இவனை எப்படி நம்ம டீல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பட் ஆனால் பரவாயில்ல அன்னைக்கு தான் வந்து அவன் முதல் வாட்டி ஒரு தன்மையாக பேசுகிறான் எப்பவுமே அப்படியே அந்த பஸ்ஸு டாப் மாதிரியே பேசுவான் அன்னைக்கு பேசும்போது சரி ஏதோ திருந்திட்டு பயம் வந்திருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு அதோடய அக்ரிமெண்ட் சொன்னால் இந்த படத்துக்கு நேஷனல் ஆர்ட் வாங்கினா நான் தான் போய் வாங்குவேன்னு சொல்லி நான் அப்போ போட்டுறேன் மச்சான் அதை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னா எனக்கும் நானும் சொன்னேன் எனக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குடா இனியோடு நீ எனக்கு ஃபோன் பண்ண மாட்டேன்னு தெரியும் இவன் நான் கார்டில் கத்திட்டு இருந்தேன் ஸோ அப்போத்துலேருந்து வந்து ஆலை பாருங்கள் இன் பண்ணுறான் பின்னாடி கை கட்டுறான் வைக்கப்படுறான் ஸோ இந்த மாதிரி இருக்குது இப்போ ரெண்டு படம் அனௌன்ஸ் பண்ணி இன்னொரு படம் என்ன இன்னும் இனிமேல் தான் தெரியும்ல ரெண்டு படம் இன்னும் பத்து படம் நிறையா படம் பண்ணி நல்லா இருக்கணும் சினிஷ் ஒன்னே ஒன்று இன்வெஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் காமிச்சியார் ஒருத்தங்க துபாயில் இருக்காங்க ஒருத்தங்க ஆஸ்திரேலியா இருக்காங்க உள்ளூர்ல யாரும் இல்ல பாத்தீங்களா இல்ல சும்மா டிப்ஸ் தான் தான் ஆனா பட் நான் பாருங்க வரைக்கும் வேற மாதிரி பண்ணுவான் சோ இந்த படம் நல்லா வரணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் கேட்டுக்கிறேன்